sivan parvathi கிட்ட குழந்தையை கொடுக்கறதுக்கான காரணங்களை சொன்னதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி கிட்ட நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அற்புதமா இருக்கு, பேசுற கலையில நாராயணரை மிஞ்சிட்டீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லவும் சிவன் சொல்றாரு, இது என்னோட கர்மம்னு எடுத்துக்கோ, இல்ல என்னோட மனைவி கிட்ட நான் கேட்கற யாசகம்னு கூட எடுத்துக்கோ, இதுக்கு மேல நீயே முடிவு பண்ணி சொல்லு அப்படிங்கிறாரு. பார்வதியும் கண்ணீரோட எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் என்ன கேட்க போறான்னு பாத்துட்டு இருக்காரு. ஆனா என்ன கேட்டாங்க அது காமிக்கல. அடுத்த காட்சியில இரண்யாட்சன் murugan கிட்ட பேசிட்டு இருக்கிறது காமிக்கிறாங்க. அவன் murugan கிட்ட, உங்களுக்கே நல்லா தெரியும் நான் பொய் சொல்லல, ஒண்ணு மகாதேவருங்க கூப்பிடுங்க, இல்ல நான் போறதுக்கு வழி விடுங்க, நானே அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவசியம் இல்லை இரண்யாட்சங்கிற பார்வதியோட குரல் கேட்க murugan திரும்பி பாக்குறாரு. அங்க பார்வதி குழந்தையோட நின்னுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஆச்சரியத்துல பார்க்க பார்வதி மனசை கல்லாக்கிட்டு குழந்தைய இரண்யாட்சன் கிட்ட கொண்டு வர்றாங்க. இவன் சிவன் சக்தியோட அம்சம், ஆனா இருள் தான் அவனோட நண்பன், குரலே பார்வையாவும் இருக்கும், மத்தவங்க பார்த்து உணராதது கூட இவன் கேட்டே உணர்ந்துக்குவான் அப்படின்னு சொல்ல சொல்ல இரண்யாட்சன் ரொம்ப சந்தோஷமா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான். இந்த அம்மா வருத்தத்தோட நான் தான் இந்த குழந்தையோட தாய், இவனுக்கு பேச விட்ட விரும்புறேன், செய்யலாமா, அதுக்கு எனக்கு உரிமை இருக்கா அப்படின்னு கேட்கவும் இரண்யாட்சனும் தலையசைக்கிறான். இருள் இவனுக்கு நண்பனா இருக்கிறதுனால இவனோட பேர் அந்த கண்ணு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் எல்லாருமே அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க, எனக்கு பொய் சொல்ல தெரியாது, அதனால உண்மையவே சொல்றேன், இவனை விட்டு பிரிஞ்சிருக்க என்னால் முடியலனாலும் கணவருடைய வார்த்தை மீற என்னால் முடியாது அப்படின்னு சொல்ல சிவனும் இதை கேட்டுட்டு தான் இருக்காரு. என்னோட karthikeyan ஐ கார்த்திகை பெண்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது murugan அதை வருத்தத்தோட கவனிச்சிட்டு இருக்காரு. இப்போ அந்தகனை உங்ககிட்ட கொடுக்குறேன், ஒரே துன்பத்தை திரும்ப திரும்ப அனுபவிக்கும் போது அவங்களுக்கு துக்கம் குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க, ஆனா ஒரு தாய்க்கு அவளோட குழந்தை பிரிஞ்சிருக்கிற வேதனை எப்பவுமே குறையாது, இது குழந்தைன்னு நினைக்க வேண்டாம், என்னோட உயிரை கொடுக்குறேன், பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இரண்யாட்சன் கையில குழந்தை அழகியோட ஒப்படைக்கிறாங்க. இரண்யாட்சனும் ரொம்ப நன்றி தாயின்னு சொல்லிட்டு குழந்தைய எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப சிவன் நெல்லுன்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இந்த குழந்தைக்கு அற்புத சக்தி இருக்கு, ஆனா அவனுக்குரிய கர்மங்களும் இருக்கு. அவன் தவறான வழியை தேர்ந்தெடுத்தான்னா அந்த விபரீதமான முடிவோட விளைவு ரொம்ப கொடுமையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கிறார். எவன் ஒருத்தன் அனுபவ பாடம் மூலமா எதையும் கத்துக்கல அப்படின்னா கர்ம விளைவுகள் அதுக்கான பாடங்களை கத்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லவும் அவனும் நான் அதை ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து குழந்தை எடுத்துட்டு கிளம்புறான். வேதனையோட இருக்கிற பார்வதிக்கு ஆறுதல் சொல்ல சிவன் பக்கத்துல வந்து நிக்கிறாரு. ஆனா அந்த அம்மா அந்த இடத்தை விட்டு நகர்ந்துட்டு கண்ணீரை தொடச்சிட்டே கோவமா சொல்றாங்க, நீங்க சொன்னது சரிதான், ஒவ்வொரு கர்மத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு, நாம எதை செய்யறோமோ அதைத்தான் அனுபவிப்போம். நீங்க ஒரு தடவை கிடையாது, 2 முறை ஒரு தாயை தண்டிச்சிருக்கீங்க, இதுக்குரிய கர்ம பலனை நீங்களும் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.